இந்திய சுதந்திர போராட்ட தியாகி கொடிகாத்த குமரனின் 122வது பிறந்தநாள் விழா இன்று கலெக்டர் அலுவலகத்துக்கு எதிரில் உள்ள தியாகி குமரன் சாலையில் அமைந்துள்ள அவருடைய திருவுருவச் சிலைக்கு ஈரோடு மாவட்ட செங்குந்த மகாஜன சங்கத்தின் சார்பாக பெருந்திரளாக எங்கள் சொந்தங்களுடன் வந்து மாலை அணிவித்து மரியாதை செய்தோம். இன்று சென்னிமலை மேலப்பாளையம் அருகில் உள்ள இடத்தில் தியாகி குமரனின் மணிமண்டபம் கட்ட தமிழக அரசு மணிமண்டபத்துக்கான அடிக்கல் நாட்டு விழா காலையிலே நடைபெற்றது. அதுபோல் அடுத்தபடியாக சிவகிரியில் சிமெண்ட் சிலைக்கு பதிலாக வெண்கல சிலையை மாற்றி அமைத்து இன்று திருவுருவச் சிலை திறந்து வைக்கப்பட்டுள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நமது இன்னைக்கு ஹெட் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா தியாகி குமரனுடைய சிலை முதல் முறையாக போன மாதம் அமைக்கப்பட்டது. அந்த அவருடைய தியாகி குமரனுடைய திருவுருவச் சிலைக்கு ஈரோடு மாவட்டத்திலிருந்து அனைத்து ஈரோடு மாவட்ட செங்குந்த மகாஜன சங்கத்திலிருந்து அனைத்து கிளைச்சங்க நிர்வாகிகளும் பெருந்திரளாக கலந்து கொண்டு ஆடல் பாடலுடன் சிலம்பாட்டத்துடன் மேலதாளத்துடன் அனைவரும் மிக உற்சாகமாக வந்து தியாகி குமரனுடைய பிறந்த நாளை புகழ் வணக்கம் செலுத்தினர்.
தென்னிந்திய செங்குந்த மகாஜன சங்கம் ஈரோடு மாவட்ட சார்பாக எங்கள் மாவட்டத்தில் 70 கிளைகள் உள்ளது. ஈரோடு மாவட்டம் கூடி அனைத்து கிளை நிர்வாகிகளும் மகளிர் அணியினர், இளைஞர் அணியினர் மற்றும் செங்குந்தர் சொந்தங்கள் அனைவரும் பெருந்திரளாக குமரன் பிறந்தநாள் விழாவை நமது ஈரோடு மாவட்டம் சம்பத் நகரில் புதிதாக அமைந்து கொடுக்கப்பட்டுள்ள இந்த இடத்தில் கூட்டமாக வந்து கூடியிருந்து இந்த விழாவை கொண்டாடினோம். இது மட்டும் இல்ல, இந்த சாலைக்கு பெயரிட்டு கொடுத்தது நமது தென்னிந்திய செங்குந்த மகாஜன சங்கத்தின் சார்பாக இந்த சாலைக்கு மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த சாலைக்கு பெயர் வைத்து கொடுத்தார்கள். மற்றும் இந்த தியாகி குமரனுக்கு சிலை அமைத்து கொடுத்தார்கள். பிறகு மணிமண்டபத்துக்கு இன்னைக்கு அடிக்கல் நாட்டியிருக்காங்க. அதுக்கு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் நமது இது உறுதுணையாக இருந்த சு. முத்துசாமி அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் இந்த செய்தித்துறை ஆயத்துறை அமைச்சர் நம்ம சு. சாமிநாதன் அவர்களுக்கும் தென்னிந்திய செங்குந்த மகாஜன சங்கத்தின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த செங்குந்தர் கைக்கோள முதலியார் சமுதாயத்தில் இந்த 40 ஆண்டு காலத்தின் கோரிக்கையை ஏற்று இந்த திமுக அரசு செய்து செங்குந்தர் சமுதாயத்திலே மிகப்பெரிய எழுச்சியும் மக்களின் ஆதரவும் மிகப்பெரிய பெரும் அளவில் இந்த சங்கத்தின் சார்பாக எழுந்து இருக்கு அப்படிங்கிற இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நம்ம ஊர் செய்திகளை பார்க்க நம்ம ஊர் சேனல் Shaba News Tamil மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.